கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாழ பல செயல்களை செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்து கொடும் கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பாட்டு பாட்டன் பாரதியின் வரிகளை உச்சரித்து என் உரையை தொடங்குகிறேன். நடுவர்கள் உள்ளிட்ட சான்றோர்களுக்கும் நல்ல தமிழை சுவைக்க வந்திருக்கும் அவையோருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். ஒருவருக்கு நல்லொழுக்கம் என்பது விதைக்கு பாய்ச்சும் நல்ல பசுமையான நீரை போன்றது. அதுபோல நல்ல குணங்கள், பழக்க வழக்கங்கள், நன்னடத்தைகள் ஒருவருக்குள் வளர்ந்து உயர்வை தரும், அறத்தை நிலைநாட்ட உதவும். துன்பமான நேரங்களிலும் தவறான பாதையில் செல்வது தவறு என்று அதிலிருந்து விலக்கி நல்வழியில் செலுத்துவது நல்லொழுக்கம்தான். இறுதியில் பல தடைகள் வந்தாலும் இன்பமே பயக்கும். இங்கே திருவள்ளுவர் ஒழுக்கத்தை வித்து என்று குறிப்பிட்டிருக்கிறார். குழந்தை பருவத்திலிருந்தே நல்ல குணங்களை வித்திடுதல் வேண்டும் என்பதற்காக, அதனுடைய பலன் மரமாக வளர்ந்து நல்ல பயனை தரும் என்பதற்காக. எடுத்துக்காட்டாக, நான் இளமையில் உடற்பயிற்சி செய்யாவிட்டாலோ நல்ல உணவு பழக்கத்தை கடைபிடிக்காவிட்டாலோ அதனை மாற்றுவது அத்தனை சிரமமாக இருக்கும். இவ்வொழுக்கம் என்பது எல்லாவற்றிலும் பொருந்தும். பேசும் சொல், வாழும் முறை, உண்ணும் உணவு, அறம் செய்வது, நிர்வாகம் செய்வது, செல்வம் ஈட்டுவது, நட்பு வைத்துக் கொள்வது என எல்லாவற்றிலும் ஒழுக்கம் வேண்டும். வாழ்க்கையில் அனைவருக்கும் முதன்மையாக தேவைப்படுவது ஒழுக்கம்தான். சுய ஒழுக்கம் இல்லாத காரணத்தினால் தான் நாட்டில் அநேக பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பத்து பேர் வரிசையில் நிற்கிறார்கள் என்றால் பதினோராவதாக வரும் ஆள் வரிசையில் நிற்காமல் முன்னால் முந்தி செல்ல முயல்வது, டிராபிக்கில் ஒன்றன் பின் ஒன்றாக நிற்காமல் அனைவரும் முன்னால் செல்ல விரும்பி சாலையை அடைத்து நிற்பது, தியேட்டரில் வரிசையில் டிக்கெட் வாங்காமல் பிளாக்கில் டிக்கெட் வாங்குவது என ஒவ்வொரு இடங்களிலும் நாம் சுய ஒழுக்கத்தை மீறுகின்றோம். பிறருக்காக ஒழுக்கமாயிருப்பது ஒழுக்கமல்லை. பிறர் கவனிக்காத நேரத்திலும் நமக்கு நாமே ஒழுக்கமாயிருப்பதுதான் சிறந்த ஒழுக்கம். அதுவே மேன்மை தரும். விதைக்கிறதெல்லாம் தப்பாக முளைக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே நல்லொழுக்கத்தை விதைக்க வேண்டும். தீயொழுக்கத்தை விதைத்து துன்பத்தை அறுவடை செய்திடக் கூடாது. ஆத்திச்சூடியில் ஔவையார் இப்படி சொல்கிறார்: நன்மையை கடைபிடி, நேர்பட ஒழுகு, தீயினை அகற்று, சீர்மை மறவேல் சீர்மை மறவேல் கீழ்மை அகற்று உத்தமனாயிரு என்று அழகாக சொல்கிறார். உலகத்தோடு ஒட்டு ஒழுகுதல் ஒழுக்கம் என்கிறார் வள்ளுவர். உலகத்தோடு ஒட்டு ஒழுகவில்லை என்றால் நீ கற்ற பல நூல்களால் எந்த பயனும் இல்லை. அனுபவ அறிவு மிக்க நம்மில் மூத்த சான்றோர்களிடமிருந்து கற்றுக்கொண்டு அவர்களைப் போல ஒழுகுதல் உலகத்தோடு ஒட்டு ஒழுகுதல் என்கிறார் வள்ளுவர். சரி, சமுதாயத்தில் ஒழு ஒழுக்கத்தை பின்பற்றியவர்கள் எப்படி சாதித்தார்கள், ஒழுக்கத்தை பின்பற்றாதவர்கள் எப்படி சரிந்தார்கள் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தன் வீரத்தால் பல கோட்டைகளை பிடித்த சத்ரபதி சிவாஜிக்கு ஒரு நாள் வீரர்கள் பல்லாக்கில் பரிசு கொண்டு வந்தனர். திரைசீலையை விலக்கி பார்த்த சிவாஜி பெண்ணொருத்தி அமர்ந்திருப்பதை கண்டார். வினவிய போது, இவளை உங்களுக்கு பரிசாக கொண்டு வந்திருக்கிறோம், இவர் சுபேதாசின் ஒரு மருமகள் என்றார்களா. அந்த வீரர்களை கண்டித்ததோடு அவளை தன் சகோதரியாகவே ஏற்றுக்கொண்ட சிவாஜி அவளுக்கு பரிசு பொருட்களை வழங்கி பத்திரமாக அனுப்பி வைத்தார். இப்படி வீரத்தோடு மட்டுமல்லாமல் ஒழுக்கத்தோடும் சிறந்து விளங்கியதால் தான் சிவாஜியை இன்றளவிலும் போற்றுகின்றோம். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் என்று வாழ்ந்ததாலே தான் ராமபிரானை இன்றும் வணங்குகிறோம். ராவணனையே எடுத்துக்கொள்வோமே, மிக சிறந்த சிவன் பக்தனாக இருந்த போதும் தான காமத்தால் சிவனை மகிழ்வித்த போதும் ஒழுக்கம் கெட்டதால் அவன் அழிந்து போனான். ஒழுக்கத்தின் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி என்று நூத்தி முப்பத்தி ஏழாவது குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார். தனி மனிதனின் ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் சமுதாயத்தின் எதிர்காலமே இருக்கிறது என்கிறார் விவேகானந்தர். இவர் ஒரு நாள் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் சென்றிருந்த போது ஒரு பெண்மணி அவரிடம் வந்து, எனக்கு உங்களை போன்ற ஒரு பிள்ளை வேண்டும், நான் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்ட பொழுது விவேகானந்தர் சொன்னாராம், அதற்கு ஏன் அவ்வளவு நாள் காத்திருக்க வேண்டும், நானே உனக்கு பிள்ளையாக ஆகிறேன், நான் உன்னை அம்மா என்று அழைக்கிறேன் என்றாராம். இதிலிருந்து இந்தியாவின் ஒழுக்கத்தை இந்த உலகமே அறிந்து கொண்டது. காந்தியடிகளை எடுத்துக்கொண்டால் கூட லண்டனுக்கு படிக்க செல்லும் பொழுது புத்திலிபாய் மது அருந்தக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது என்று சத்தியம் வாங்கினாராம். காந்தியும் சத்தியம் தவறாமல் உத்தமராயிருந்தாராம். ஆக ஆக சாதித்த பெரியோர்களாக இருந்தாலும் சரி, சாமானிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, நாம் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த சமுதாயத்தை வழிநடத்தி செல்ல முடியும். கற்றறிந்த சான்றோர்களை என் உரை கவர்ந்திருக்கும் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.